அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினா விடை ஓட வகைகள் ப்ளஸ் வந்து ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுலேருந்து நம்ம ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். நம்ம வினா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தெரியும் வினாங்கிறது அதாவது என்ன, எப்படி, எங்கு, ஏன், இந்த மாதிரி வந்து வினா மேலே வினாவை கேட்டு விடையறிய கண்டுபிடிக்கிறது தான் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா வினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இது வந்து சாக்ரட்டிஸும் சந்திர தந்தை பெரியாரும் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தமிழ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வினா வந்து ஆறு வகைப்படும். வினா வந்து ஆறு வகைப்படும். எப்படி சொல்கிறோம்னா வினா ஆறு விடை எட்டு. சரிங்களா? வினா ஆறு விடை எட்டு, அதாவது ஆறு கேள்விக்கு எட்டு ஆன்சர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதான் ஷார்ட்கட்டு. ஆறு கேள்விக்கு எட்டு ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சொல்லுவாங்க நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ வினாங்கிறது ஆறு வகை, விடைங்கிறது எட்டு வகை. ஓகேங்களா? இது கேட்பாங்க எக்ஸாம்பிள், வினா எத்தனை வகைன்னு கேட்பாங்க. வினா ஆறு வகை. அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு வினா வகைகள் மொத்தம் ஆறு வகைப்படும். சரிங்களா? வினா வகைகள் மொத்தம் ஆறு வகைப்படும். சரி, ரைட்டு, பார்ப்போம் வாங்க. அது என்ன அறிவினா? அறிவினா அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? ஒரு பொருளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு தெரிகிறதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறது தான் வந்து அறிவினா. சரிங்களா? இது எப்பப்பெல்லாம் அந்த நேர்வு எழும் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீச்சர் இருக்கார். ஒரு டீச்சர் வந்து பையனை பார்த்து கேட்குறாரு, ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்குறாரு, திருக்குறளை இயற்றினது யார், இல்லை ஒரு கம்பராமாயணத்தை இயற்றினது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் வந்து ஒரு தமிழாசிரியர் வந்து ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்குறது தான் வந்து அறிவினா. அந்த ஆசிரியருக்கு வந்து யார் இயற்றுனாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியும். ஓகேங்களா? பையனுக்கு தெரியுதா அப்படின்னு பார்க்குறது அறிவினா. அதை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்சரை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆசிரியர் வந்து மாணவன்கிட்ட கேட்குறது அறிவினா. சரிங்களா? அரியாவினா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அரியாவினா அப்படின்னா என்ன அப்படின்னா, பையன் வாத்தியார்ட்ட கேட்குறான், பையனுக்கு ஆன்சர் தெரியாது. சரியா? மாணவனுக்கு வந்து அதனுடைய பதில் தெரியாது தெரியாது ஆனால் சாருக்கு தெரியும். ஓகேங்களா? அதை வந்து செய்கிறது தான் வந்து அரியாவினா. அதாவது தனக்கு தெரியாத ஒரு பொருளை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேற ஒருத்தர்கிட்ட கேட்குறது வந்து அரியாவினா. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, எட்டு தொகை நூல்களில் புறம்பற்றின எவை அப்படின்னு சொல்லிட்டு மாணவன் ஸ்டூடெண்ட் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்குறதா வந்து அரியா வினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? மூணாவதாக இருக்கிறது ஐய வினா. ஐய வினாவை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ தூரத்துலேருந்து இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஒரு நான் டூ வீலரில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். டூ வீலரில் போகிறேன், ஒரு டிஸ்டன்ஸில் ஒரு பத்து அடி டிஸ்டன்ஸில் ஒரு ரோட்டில் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு எப்படி சொல்கிறது, ரோட்டில் வந்து நெளிஞ்சு நெளிஞ்சு கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பொருள் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இங்கேருந்து இப்போ வண்டியில் போயிட்டுருக்கேன், இங்கேருந்து பார்க்கணுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிறது கயிறா இல்லை பாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே சொல்கிறது, ஒரு ஐயத்திலேயே சொல்கிறது. சரிங்களா? அதுதான் என்ன சொல்கிறான் அப்படின்னா ஐய வினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். தனக்கு வந்து ஐயமாக இருக்கிற ஒரு பொருள் குறித்து ஐயத்தினை போக்குறதுக்காக, சரிங்களா, வினவக்கூடிய வினாவை தான் என்ன சொல்கிறான்னா ஐய வினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதுதான் இங்கே என்ன சொல்கிறான், அங்கே கிடக்கிறது பாம்பா இல்லை வந்து கயிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. சரிங்களா? குழல் வினா கொடை வினா பொறுத்த வரைக்கும் குழல் வினா அப்படிங்கிறது வந்து குழல்னா வந்து வாங்கிக்கிறது, அதாவது வந்து ஒரு பொருளை வந்து வாங்கி கொள்ளும் பொருட்டு கடைக்காரரிடம் வினவும் வினா வந்து குழல் வினா. இப்போ வந்து கடைக்காரன்ட்ட பருப்பு உள்ளதா அப்படின்னு கேட்குறது. சரிங்களா? அதாவது வணிகரிடம் பருப்பு உள்ளதா அப்படின்னு கேட்குறது குழல் வினா. அவர் கொடுக்க தான் போகிறாரு, கொடுக்க தான் போகிறாரு. சரிங்களா? அது கொடை வினா அப்படின்னா தானமாக கொடுக்குறது, ஒரு பொருளை வந்து கொடுப்பதற்காக அந்த பொருளை அதோடைய அவைலபிலிட்டியை பற்றி வினவுறது தான் வந்து கொடை வினா. அது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மாணவர்களே உங்களுக்கு வந்து சீருடை இல்லையா இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து கொடை வினா, குழல் கொடை. அடுத்து ஏவல். ஏவல்னா நமக்கு தெரியும், நீங்கள் செய்ய சொல்லி நம்ம ஏவுறோம் இல்லையா, ஒரு தொழிலை செய்யும்படி ஏவுதல் வினா தான் வந்து ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஓகேங்களா? மனப்பாட செயலை படித்தாயா, முருகா சாப்பிட்டாயா. அப்போ இந்த இடத்துல படி சாப்பிடு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏவல் பொருளை கொடுக்குறது. ஓகேங்களா? இது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வினா வினா வந்து ஆறு வகைப்படும்னு சொல்லிட்டோம். அரி அரியா. சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அந்த கொஸ்டினை கேட்குறது, தெரியாமல் அந்த கொஸ்டினை கேட்குறது, அரி அரியா. அதுக்கப்புறம் வந்து சந்தேகம், ஐய வினா. ஓகேங்களா? குழல் கொடை. சரிங்களா? குழல் கொடை கொடுக்கறது உங்ககிட்ட இருக்கான்னு கேட்குறது குழல் கொடை. லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து ஏவல் வினா. சரிங்களா? ஒரு தொழிலை செய்யும்படி செய்யறதுக்கூடிய ஏவல் வினா. அப்போ மொத்தமாக வினாங்கிறது ஆறு வகைப்படும். ஓகேங்களா? இது புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் போய்டுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து விடை. இங்கே பாருங்கள், இதில் வந்து நன்னூலில் வந்து சொல்லியிருக்காங்க இதை பற்றி. அறிவு அறியாமை, அறிவு அறியாமை ஐயுறல், அறிவு அறியாமை ஐயுறல், கொழல் கொடை, கொழல் கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார், ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். அப்போ வினா இந்த மாதிரி நன்னூல் சொல்லுது. அப்போ வினா வந்து ஆறு வகைப்படும், அது இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான். சரி, ஓகே. நெக்ஸ்ட் நம்ம விடை உள்ள போயிடுவோம். இப்போ முன்னமே சொல்லியிருந்தோம், வினா ஆறு விடை எட்டுன்னு சொல்லியிருந்தோம். விடையை பொறுத்த வரைக்கும் எட்டு வகைப்படும் விடை. சரிங்களா? எட்டு வகைப்படும். என்னென்ன விடை?
சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா, எதிர் வினாதல், வினா எதிர் வினாதல், உற்று உரை, அதாவது உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி அப்படின்னு சொல்லிட்டு விடை மொத்தம் எட்டு வகைப்படும். விடை மொத்தம் எட்டு வகைப்படும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், முதல்ல சுட்டு விடை. சுட்டு விடைன்னா என்ன? சுட்டு விடைன்னா என்ன? இப்போ நான் ஒருத்தர் கேட்குறாங்க என்கிட்ட, சென்னைக்கு எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ரைட்டுங்களா? சென்னைக்கு எப்படி போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், அதை சுட்டி காட்டி சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த வழியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சுட்டி காட்டுறது. சரிங்களா? சுட்டி காட்டுறது சுட்டி விடை. மறைவிடை அப்படின்னா, அந்த மறைவிடைக்கு இன்னொரு பேர் என்னென்னா எதிர் மறுத்து கூறல் விடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை செய்வே செய்வாயா அப்படின்னு நான் கேட்குறேன்னு வச்சுங்களேன், செய்யேன் அப்படின்னு அதை மறுத்து கூறுது, செய்யேன். சரிங்களா? எதிர் மறுத்து கூறும் விடை, அதான் வந்து எதிர்மறை விடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நேர்மறை விடை, அதாவது நேர் விடை அப்படின்னா உடன்பட்டு கூறுதல். இதை செய்வாயா, நீங்கள் இதை செய்வீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் செய்வேன் செய்வேன் அப்படின்னு சொல்கிறது வந்து நேர்விடை. சரிங்களா? நேராக டேரெக்டாக நீங்கள் நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குறேன், இது செய்வாயா அப்படின்னு கேட்குறேன், செய்வேன் அப்படின்னு சொல்கிறது வந்து உடன்பட்டு கூறுறது வந்து விடை நேர்விடை. சரிங்களா? ஏவல் விடை அப்படின்னா இதை செய்வாயா அப்படின்னு வினை அதை கேட்டிங்க அப்படின்னா, கொஸ்டின் கேட்டிங்கன்னா நீயே செய்யு. நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்குறேன், இது செய்வாயா அப்படின்னு கேட்குறேன், அவர் வந்து என்ன சொல்றாரு, நீயே நீயே செய் அப்படின்னு சொல்கிறார். அதை தான் வந்து என்ன சொல்கிறான்னா ஏவல் விடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அடுத்து இருக்கிறது வந்து வினா எதிர் வினாதல் விடை. அப்படின்னா இதை செய்வாயா நான் கேட்டேன்னா செய்யாமல் இருப்பேனா அப்படி சொல்கிறது, செய்யாமல் இருப்பேனா அப்படி சொல்கிறது. அதான் அதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா வினாவையே விடையாக கூறுறது தான் வந்து வினா எதிர் வினாதல் விடை, செய்யாமல் இருப்பேனா அப்படி. சரிங்களா? அடுத்து உற்ற உற்றது உரைத்தல் விடை அப்படின்னா இதை செய்வாயா அப்படின்னு நீ கேட்டேன்னா கை வலிக்கும், நான் ஏற்கனவே செஞ்சுட்டேன், எனக்கு கை வலிச்சிருக்கு, கை வலிக்கும் அப்படின்னு சொல்கிறது, தனக்கு வரப்போகிறத சொல்கிறது வந்து உருவது கூறல் விடை. சரிங்களா? உற்றது உரைத்தல் உடை அப்படின்னா, அதாவது உருவது கூறல் விடைனா இதை செய்வாயா அப்படின்னு கேட்டாங்கன்னா கை வலிக்குன்னு சொன்னால் உருவது கூறல் விடை. உற்றது உரைத்தல் விடை அப்படின்னா இதை செய்வாயான்னு கேட்டால் உடம்பு நொந்தது அப்படின்னு சொல்கிறது, தனக்கு ஏற்கனவே நிகழ்ந்த அந்த இதை சொல்கிறது வந்து உற்றது உரைத்தல், உற்றது உரைத்தல். உருவது கூறல் அப்படின்னா கை வலிக்கும் அப்படி சொல்கிறது. இனமொழி விடை அப்படின்னா நீங்கள் வந்து ஆடுவீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்னா இல்லை நான் பாடுவேன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு வந்து இனமான ஒரு விஷயத்தை சொல்கிறது வந்து இனமொழி விடை. சரிங்களா? அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா விடை வந்து எட்டு வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை. சரிங்களா? அதாவது சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, அப்புறம் ஏவல் விடை, வினா எதிர்வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை. சரிங்களா? கடைசியாக இருக்கிறது இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு விடைகள் மொத்தம் எட்டு வகைப்படும். சரிங்களா? சரி, இப்போ அடுத்து போயிடுவோம்.
ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான கான்செப்ட்டு. ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா இப்போ திருமால் குன்றம் உயர்ந்து ஓங்கி நிற்கிறது, சரிங்களா? ரெண்டு வார்த்தைக்கும் ஒரே பொருள், ஒரு பொருளை தரக்கூடிய பல சொற்கள். உயர்ந்து ஓங்கி, உயர்ந்துனாலும் மேலே தான், ஓங்கினாலும் மேலே தான். அப்போ உயர்ந்து ஓங்கி இரண்டு ஒரு ஒரு அந்த சொற்றொடரில் ஒரே பொருளை கொடுக்கக்கூடிய பல சொற்கள் இருக்கிறது வந்து ஒரு பன் பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பொருளையே தரக்கூடிய பல சொற்கள் தொடர்றது வந்து என்ன சொல்கிறான், ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். எடுத்துக்காட்டு நடுமையம், ரைட்டுங்களா? நடுனாலும் சென்டர் தான், மையனாலும் சென்டர் தான். மீமிசை ஞாயிறு, சரிங்களா? இந்த மாதிரி ஒரே பொருளை உயர்த்தக்கூடிய அந்த பல சொற்கள் சொல்லிக்கிறதா என்ன சொல்கிறான்னா ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.